நீங்கள் கேட்கவிருப்பது Kanivu. எழுதியவர் கி. ராஜநாராயணன். ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். மல்லம்மாவுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தது. தன் புருஷனை அவள் அதற்கு முன்பு பார்த்ததே இல்லை. அவன் குரலை கூட கேட்டதும் இல்லை. அவள் பிறந்த வீடு, வளர்ந்த ஊர், பழகிய சூழல் எல்லாமே வேறு. கழுகுமலை சந்தையிலிருந்து அவர்கள் தொழுவுக்கு மாடு பிடித்துக் கொண்டு வந்த மாதிரி கழுகாச்சல பெருமான் சன்னதியில் வைத்து கழுத்தில் மாலை போட்டு இவளை வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு வந்து விட்டார்கள். மல்லம்மாவின் தகப்பனார் நாலும் படித்தவர். மகளை அந்த வீட்டில் விட்டுவிட்டு புறப்படும் போது அவளை பார்த்து, அம்மா போயிட்டு வரேன் என்று சொல்லும்போது தொண்டை கட்டிக்கொண்டது. இந்த நாக்கு இருக்கே, சமயத்தில் வம்பு பண்ணிவிடும். மல்லம்மாவாலும் பேச முடியவில்லை. தான் பிறந்ததிலிருந்து தன்னோடு கொண்ட அனைத்தும் இப்பொழுது தகப்பனாரோடு போய்விடப் போகிறது என்பது போல விசும்பினாள். அவருக்கு மகரிஷி கணவரின் வாக்கியம் ஞாபகத்துக்கு வந்தது. மல்லம்மா தனியளானாள். தனது துக்கத்தை கொஞ்சம் மாற்றிக் கொள்ளட்டும் என்று அந்த குடும்பத்தார் சிறிது விலகி இருந்தார்கள். ஆனால் தனிமை அவளை மேலும் அழுத்தவே செய்தது. மூக்கை சிந்தி உதறிவிட்டு கண்ணையும் மூக்கையும் முந்தானையால் துடைத்துக் கொண்ட போது அந்த வீட்டுப் பூனை அவளது கால்களில் வந்து மூக்கை உயர்த்தி உராய்ந்து குரல் கொடுத்தது. அந்த பூனை அவளுக்குச் சொன்ன செய்தி என்ன? அது மீண்டும் மீண்டும் குரல் தொடுத்து தன்மீது பிரியத்தோடு ஒட்டி உராய்ந்தது. அவளது முகத்தில் உடனே ஒரு மலர்ச்சியை உண்டாக்கியது. துக்கத்தின் ஒரு கோடியிலிருந்து குதூகலத்தின் மறு கோடியை உடனே எட்டித் தொட முடிவது பெண்மைக்கே உரிய பாங்கு. அந்த சிரிப்பில் அனைவருமே பங்கு கொண்டு அவளிடமிருந்து அந்த பூனையை அழைத்தார்கள். பாஸ் பாஸ், சங்கு பாஸ், அந்த பூனையின் பேர் பாசு என்று அவளை
Sample complete. Ready to continue?